ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம SDM கார்டனில் என்ன பார்க்க போகிறோன்னா கீரை அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், ஒரு மழை தான் பேஞ்சுது. வந்து குப்பைக்கீரை, சாரி தண்டுக்கீரைங்க எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்களேன். நம்ம விதை போட்டால் கூட இந்த அளவுக்கு அது முளைக்காதுங்க. அப்படியே நாற்று விட்ட மாதிரி அவ்வளோ முளைச்சிருக்குங்க. அது வந்து எல்லாம் ஒரு 2-3 நாள் விட்டதுனால பூச்சி வச்சிருச்சு. சரி அதை பொறிக்க முடியாதுங்க. சரி இப்போ குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் பொறிச்சிடலாம் அப்படின்னுட்டு இந்த சைடெலாம் குட்டி குட்டியாக நிறைய இருந்துச்சுங்க. அதெல்லாம் பொறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. இதில் வந்துட்டு நிறைய கீரை இருக்குங்க. தண்டு கீரை, குப்பைக்கீரை இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இதெல்லாம் வந்துட்டு குப்பைக்கீரைங்க. அதை தான் இப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். கலவைக்கீரையாக பொறிச்சு பருப்பில் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு குப்பைக்கீரையும் தண்டுக்கீரையும் சேர்ந்து தாங்க ஒட்டுக்காக தான் இருக்கும். ரெண்டையுமே தான் நான் வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கடையில் வாங்கினா இந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு எனக்கு தெரியலை. ஆனால் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது ஒரிஜினலாக அப்படின்னா கிடையாது தான். அது வந்துட்டு ஒரு லிக்விடில் வந்துட்டு நனைச்சி எடுப்பாங்க. அதனால கீரை வந்து பார்க்க ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கடையில் வாங்கினது. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. பொறிக்க பொறிக்க நிறையா இருக்குங்க. நல்லா இளங்கீரையாகவே இருக்குது. இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்து பொரியல் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போ கொஞ்சம் பருப்பில் போட்டுக்கலாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதோடவே நிறுத்திக்கிறேங்க. நல்லாவே இளங்கீரைங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட்டாக உடச்சாலே தண்டு உடஞ்சிருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு பூச்சி இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. ஆனால் உண்மையாலுமே சொல்லுவாங்க பெரியவங்களாம் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, காய் வந்துட்டு பூச்சி கடித்த காய் தான் நல்லதும்பாங்க. ஏன்னா அதில் தான் வந்து மருந்து பட்டிருக்காது, அதனால அந்த பூச்சி சாப்பிட்ருச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மளுதுமே வந்துட்டு நாம் செடி வைக்க போதாங்க அனுபவம் ஒவ்வொன்றும் பண்ண பண்ண தான் தெரியுது. ஓ இப்படி தானா அப்படிங்கிற மாதிரி தெரியுதுங்க. இப்போ வந்து தண்டிக்கீரை ஒரு 2 இருந்துச்சுங்க, சிகப்பு தண்டிக்கீரை, அதை பொறிச்சாச்சுங்க. அடுத்தது வந்துட்டு மிளகு தக்காளி கீரைங்க. அதுவுமே சின்னது தாங்க. சரி ஓகே எல்லாத்தையுமே பறிச்சிடலாம், அடுத்த டைம் வந்துட்டு இன்னும் நல்லா வந்துட்டு கிளை கிளையாக பிரிஞ்சு வருங்க. கீரை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு பறிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து கிளை பிரிஞ்சு நிறைய கீரை வைக்குங்க. அதனால் பறிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு பறிச்சிட்ருக்கேங்க. இப்போ ஒரு 3 கீரை பறிச்சிட்டேங்க. இது வந்துட்டு தண்டு கீரையும் குப்பைக்கீரையும் பறித்து வச்சுருக்கேன். லைட்டாக இப்போயே பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இது பச்சை செங்கீரைங்க. அது ஒரு 2 தான் இருந்துச்சு, அந்த ரெண்டையுமே பறிச்சிட்டோம். இது வந்துட்டு மிளகு தக்காளி செடிங்க. மணத்தக்காளி கீரைன்னு சொல்வீங்கள்ல, அதுதான் அது. இது வந்துட்டு சாரண கீரைங்க. இது வந்துட்டு சாரணை சொல்லலாம், சாட்டைக்கீரைன்னு சொல்லலாம், இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இது வந்துட்டு அந்த இலையை மட்டுமே பறிக்கணும் ஃபுல்லாக. இது வந்துட்டு அந்த தலை மட்டும்தாங்க பறிக்கணும். காம்பு வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் வந்துட்டு சேராமல் போயிடும். அந்த மாதிரி இதுதான். இது வந்துட்டு அந்த கொழுந்து கொழுந்து அந்த மாதிரி தான் வந்து பொறிப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முத்துனது அந்த இதில் தான் பொறிப்பாங்க. ரொம்பலாம் வந்துட்டு ரொம்பவும் முத்துனதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இளங்கீரையாகவும் இருக்கக்கூடாதுங்க. அப்படி தான் இந்த கீரையை வந்து பார்த்து பொறிக்கணும். இல்லைனா அது ஜீரணமாகாதுங்க, லூஸ் மோஷன் ஆயிரும். அந்த ப்ராப்ளம்லாம் இது வருங்க. இந்த கீரை பொறிக்கப்போ கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சவங்களை கேட்டுட்டு வந்து இந்த கீரையை வந்துட்டு எப்படி வந்துட்டு பறிக்கிறதுன்னு கேட்டுக்கோங்க. மற்றபடி சாப்பாடு செய்கிறது எல்லாமே நம்ம இதுதாங்க. கடையலாம், தனியாகவும் கடையலாம், பருப்புலேயும் போட்டும் கடையலாங்க. அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது நான் வந்துட்டு மேல் மட்டுமே எடுத்துகிட்ருக்கேன். அடித்தண்டு இதெல்லாம் எதுவுமே எடுக்கலைங்க. மேல் கொழுந்தா அது அந்த இது ஓரளவுக்கு முத்துனதாக இருக்குது, அதை மட்டும் லைட்டாக வந்து பொரிச்சிட்ருக்கேன். இதுவுமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள் ஒரு டைமு, ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம 4 கீரை இன்றைக்கி பொரிச்சிருக்கோம். அவ்வளோதாங்க. இதை கலவைக்கீரை பருப்பு தாங்க இன்றைக்கி பண்ண போகிறோம்.
கீரை, செங்கீரை, சாமந்தி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.